எதுக்காக இந்த வீடியோ போடுறேன்னா, ஆ ஏல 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 நீங்க அறிவோட பேசுறீங்களா இல்ல அறிவு இல்லாம பேசுறீங்களா எனக்கு தெரியல. ஆ ஒரு ஒரு து- ஒரு கு- அவனை அவனை என்ன சொல்ல தெரியல. ஒரு சாக்கடையில கிடந்த ஒரு அழுகி போன ஒரு சாக்கடையில கிடந்த அழுகி போன தர்பூசணி மாதிரி இருக்கான். ஆ அந்த தர்பூசணி அ- சாக்கடையில இருந்து அழுகி போன தர்பூசணி எப்படி தெரியுமா? இந்த ஒரு மாதிரி குமைஞ்சுக்கிட்டு இருக்கும். அவன் மூஞ்சி மோரையும் வாயும் இல்ல அவன் சிரிக்கிறது என்னைக்கு தொடங்களு. எல்லாருமே சிரிங்க. சிரிக்கச்சுல வந்து என்னன்னா அந்த சிரிப்பு வந்து மனசுல வந்து நல்ல சிரிப்பு வரணும். இப்ப இப்ப நம்ம சிரிக்கனா ஒரு அப்படின்னு சிரிப்பு வரணும். அவட சிரிக்கிற பாருங்க. இல்லம்மா நான் வந்து அப்படிதாம்மா இப்படி சொல்லுவேம்மா. இல்லம்மா அப்படிதாம்மா நான் அப்படிதான் சொல்லுவேம்மா. இப்படி சிரிக்கான். ஆ யாரு? அந்த பன்னி. பன்னியே சொல்லியாச்சு. இப்ப பன்னி வேண்டாம். ஆ கல்சரை கழறி இந்த புத்து புடிச்ச கழுதை, அது போக கழுதை பித்த தின்ன ஒரு நாய், சொறி நாய். இந்த சொறி நாய் பேசுது. இந்த சொறி நாய் என்ன பேசுது? ஆ தேவையில்லாத பேசிக்கிட்டு வாங்கிட்டு இன்னைக்கு காலையில இப்போ ஒரு வீடியோ பார்த்தேன். என்ன வந்து பிளாக் பண்ணிட்டான். காலையில வரைக்கும் இது வரைக்கும் ஆ ஊன்னு பேசுன அந்த அந்த வாயி அந்த ஐடியில இருந்து பிளாக் பண்ணி எடுத்துட்டான். என்ன எடுத்திருக்கான்? அந்த வீடியோவை போட்ட வீடியோவை இல்லை எடுத்துட்டான். எல்லாத்தையும் பேசுறான். அவரை மிக்ஸ்ன்னு அவரு அவரு அந்த நடிகரை பேசுறான், நம்ம சூரியன் அண்ணன் பேசுறான், வேற நம்ம சு- அஹ் சூர்யா அண்ணன் பேசுறான், வேற நம்ம டேரக்டர் அவங்க டேரக்டர் அண்ணன் பேசுறான், வேற அந்த ச- இன்னொரு தம்பி அவங்கள பேசுறான், வேற இன்னொரு அண்ணன் பேசுறான். எல்லாத்தையும் பேசாலும் கிடையாது. என்னமோ இவன் நடிப்புல திறமையில இவன் பெரிய நடிச்சு நடிச்சு விருது வாங்கி வாங்கி குமிஞ்ச மாதிரி ஆ இந்த பன்னி பேசிட்டு அழியுது. ஏன் பன்னி, நான் சொல்றேன் கேளு. நாங்க எல்லாரும் டான்ஸ் போடுறோம், அதே டான்ஸை நீ ஆடி பாருல பாப்போம். ஆ நானும் டான்ஸ் போடுறேன், நீயும் டான்ஸ் போட ஆடி பார்ப்போம். எல்லாரும் சொல்லி இதுல வேற அந்த பன்னிக்கு சப்போர்ட்டா வர்ற ச- சில கல்சரைகள் இருக்கானுவ. கல்சரை பயிரெல்லாம் ஒண்ணு சொல்றேன் கேளு. நீங்க வந்து முதல்ல வந்து நீங்க புத்தி இருக்கான்னு பாருங்க. முதல்ல உங்களுக்கு உங்களுக்கு அறிவு இருக்கான்னு பாருங்க. ஆ நீ என்ன கமாண்ட் அடிச்சு பேசுறீங்க, என்ன அசிங்கமா கேக்குறீங்க கல்சர பயல கேளு. அவன் வந்து என்னது இல்ல அவன் வந்து இப்படி பண்றான் அப்படி பண்றான் இங்க நீ நடிக்கிற நான் நடிகன்னு சொல்லியே. ஏ புறம்போக்கு பையல, நான் யார்கிட்டயுமே நான் நடிகை நான் நடிக்க போறேன் வாங்க போறேன்ட்டு யார்கிட்டயுமே சொல்லல. நான் நடிகனாவே வரல. நான் டிக்டாக் செலிபிரிட்டியா தான் வந்தேன். டிக்டாக்ல வந்து டிக்டாக் செலிபிரிட்டி சொல்லவே மாட்டேன். டிக்டாக்ல பண்ணுனேன் வாங்கினேன் அதுல ஏச்சி பட்டேன். ஏ, நீ நீ கூட இருந்திருப்பா. நீ கூட என்ன அசிங்க அசிங்கமா கண்ட க- க- கண்ட வார்த்தையில என்ன கிழிச்சிருப்பா, எல்லாம் பண்ணியிருப்பா. நான் அப்படிதான் வந்தேன். இது வரைக்கும் ஆச்சு. நான் சினிமாவுல ஆக்டிங் பண்ணியிருக்கேன். இப்பதான் போறேன், வாங்குறேன், செஞ்சிருக்கேன். அந்த மாதிரி நான் ஆக்டிங்கோ ஆக்டிங் பண்றேனோ, நான் ஒரு நடிகனோ எதுவுமே சொல்லல. நடிக்க வேண்டிய திறமை நிறைய இருக்கு. சில வீணா போனவன்லாம் பேசுறானுவோ. என்ன பேசுறானுவோ? இந்த நாங்களாம் அப்படி இல்லை. அன்னைக்கு ஒருத்தன் இந்த இந்த அஹ், ஏங்க வாங்க கூமா பொட்டி அவன் சொன்ன தண்ணி இருக்கு கூமா பொட்டி சொன்ன தண்ணி போய் பார்த்தாச்சுன்னா அங்க ஒண்ணும் கிடையாது. ஆஹ் இவனால அங்க இருக்கிற டேம மூடிட்டானுவோ. ஆஹ் அந்த வெங்காய பையன் சொன்னான். அவன் சரி, அவன் என்ன சொல்றான், இன்னொன்னு சொல்றான், நாங்களாம் ஜிபி முத்தம்மாலாம் பண்ண மாட்டோம், ஜிபி நாங்களாம் வந்து கூத்துப்பட்டறைக்கு போவோம், நடிப்போம், வாங்குவோம். ஏழை இந்த ஃப்ராடு வந்து விடுறீங்க? இந்த ஃப்ராடு புத்தி எதுக்கு சொல்றீங்க? நான் கேட்கறேன். இந்த ஃப்ராடு எதுக்கு? நீ ஒரு ஃப்ராடு சொல்ற, அவன் ஃப்ராடு சொல்ற, எல்லாருமே வந்து நம்ம மொத முதல்ல டிக்டாக்ல வந்தோம், வாங்கினோம், நடிச்சோம், வாங்கினோம், எல்லாம் இருந்தோம். இப்போ வர்றவங்களாம் வராங்க, நடிக்காங்க. ஒ- ஒரு சிலர் நல்லா நடிக்க செய்வாங்க. ஆனா உங்களே மாதிரி சில கடு கேடுகிட்ட கழுசரை மாதிரி எவனுமே வீடியோ பண்ணல. அதுலயும் இந்த கேடு கழுசு கழுசரை இந்த தர்பூசணிங்கிற அழுவ தழுவுல தர்பூசணி பண்ணி பையன் ஆஹ் இன்னைக்கு வந்து என்ன இருக்கான், ஒரு வீடியோ போட்டிருக்கான். அஹ் என் என்னுடைய போன் நம்பர் வந்து அஹ் ஏகப்பட்ட போன் நம்பர் வருது, அதனால யாருமே எடுக்க முடியாது. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, அதுல நீங்க இன்டர்வியூ வேணா கால் பண்ணுங்க, ஆஹ் அதுல நான் இன்டர்வியூக்கு வாரேங்க. அட எச்சிக்கால பயல, எச்சிக்கால பயலு, கேடு கெட்ட எச்சிக்கால பயலுன்னு சொல்றேன் கேளு. இப்படி தர்பூசணிக்கு இப்படி ஏ- யூடியூப்ல இன்ட்ரி கொடுத்து, ஆ எல்லாரும் இன்ட்ரி கொடுப்பாங்க. அவங்க இன்ட்ரி கொடுக்காம யாருக்கு இன்ட்ரி கொடுப்பாங்க, வாங்குவாங்க. அவங்க திறமையா இருப்பாங்க, கொடுத்து அவங்க இது வேற. ஒன்னே போல இன்றைக்கு என்ன கூப்பிடுங்க கூப்பிடுங்க, ஆ, ரெண்டாயிரம் தாங்க, மூவாயிரம் தாங்க, அந்த பிச்சை காசுல வாழ்ற பிச்சைக்கார பயல நான் ஒன்ன கேட்கேன். நீலாம் வந்து மத்தவங்கள பேசுறது என்ன தகுதி உனக்கு இருக்கு கேட்க? நீ பே நீ விளங்காத பையன், நீ வந்து பேசின பேச்சால அடுத்தவங்க டிக்டாக்ல வந்து நடிக்கிறவங்க வாங்குறவங்க அடுத்த பட வாய்ப்புகளை வந்து அவங்க என்ன நினைக்காங்கன்னா, இந்த டிக்டாக் இதுல வந்து இந்த மாதிரி ஆட்களை நம்ம இது பண்ணனால நம்மளுடைய நம்மளையே அவன் பேசுறான், வாங்குறான், வீடியோவை பேசுறா, ஒரு டேரக்டரை பேசுறா, சூரியனை பேசுறா, சூ சூ- சூரியன் அவங்கள பேசுறா, இவங்கள பேசுறா, எல்லா டேரக்டரும் பேசுறா, மிக்சியன் அவங்க அந்த அண்ணனை பேசுறா, எல்லாத்தையும் பேசுறா. நீ ஆ நீ பேச ஆளு கிடையாது. நீ என்னமோ நடிப்பு திலகம் மாதிரி. ஆ முதல்ல உன் குண்டிய பாரு, உனக்கு குண்டி இருக்கான்னு பாருல முதல்ல. நான் கேட்கேன், உனக்கு முதல்ல பின்னாடி குண்டி இருக்கான்னு பாரு. இந்த வயித்துக்கு பின்னாடி இவ்வளவு இவ்வளவு தண்டி கிடக்கு, உள்ள எத்தனை மாசம்னு எனக்கு தெரியல.
உள்ள வந்து ரெண்டு பிள்ளை இருக்கா இல்ல பத்து பிள்ளை இருக்கான்னு எனக்கு தெரியல. எனக்கு அவ்வளவு பன்னி குட்டியா இருக்கும், பிள்ளைலாம் இருக்காது. பன்னி பன்னி இருக்குல்ல, பன்னி பன்னி குட்டியா இருக்கும். ஆ இப்படி வடிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆ நீலாம் ஒரு டான்ஸ் பண்ற, அப்ப மத்தவங்க டான்ஸ் பண்றாங்க, மத்தவங்க ஆடுறாங்க பாடுறாங்க, அதெல்லாம் வந்து அப்ப அதெல்லாம் என்ன இது? ஆ மூஞ்சி மோரையும் அடுத்தவன் கன்ற அடுத்தவன் கண்டென்ட் எடுத்து பண்ற எச்சிக்கால பயல, தர்பூசணி அருண் தர்பூசணி பயல, உனக்கு இவ்வளவு திமிரு இருந்தா அப்போ மத்தவங்க சொந்த கண்டென்ட்டும் அதுல பண்றவங்களாம் அவங்க என்ன இது இருப்பாங்க? ஆ அவங்க வ- அவங்க இது வரைக்கும் ஆச்சு யாரும் பேசுனது கிடையாது. யாருமே வந்து தன் பெருமை தன் குரு இது பேசுறதுக்கு வாங்குறதுக்கு நான் தான் ஒரு இது முப்பது லட்சம் ரூபா அடே மயிராண்டிக்கு. ஆ உனக்கு ஊர்ல இருந்து வர்றதுக்கு ஒ- ஒரு ஆட்டோவிலையும் பஸ்லயும் தான் வாரான். எச்சிக்கால பையல நீ நீ பேசுறா. ஆ நீ துட்டு இருக்குங்க சூரியனை என்னோட சின்ன ஆளுங்க. நான் அதுக்காக சொல்ல, பணத்துக்காக நான் எதுவும் பேசல. நீ சூரியனை பேசின பேச்சுக்கு சொல்றேன். அவர் கஷ்டப்பட்டு அவரு ஒண்ணுக்கு இல்லாம அவர் பழைய படத்தெல்லாம் பார்த்தா இப்படி ஒல்லி குச்சி போல இருப்பாரு. அப்படி கஷ்டப்பட்டு நடிச்சு வாங்கி அப்படி வந்த மனுஷனை ஆ, சூர்யா ஒரு ஆளா, அவன் எனக்கு ஒரு நடிப்புக்கு ஒரு ஆளான்னு கேட்கா நீ. ஆ நீ அப்படி ஒரு பெ- நீ பெரிய ஆளா, நீ பெரிய புடுங்கியா இருந்தா, நீ பெரிய ஒரு அ- அப்பா டக்கரு டுப்பா டக்கரு கொம்பா டக்கரா இருந்தாச்சுன்னா நீ கார்ல வா, இல்ல இதுல பிளேட்ல வா. ஆ வெறும்பையில வெறும்பையில நீ மத்தவங்கள பேச போய் தான் நான் உன்னை இப்படி பேசுறேன். நாங்களாம் அப்படி இல்லை. நான் கஷ்டப்பட்டோம் வாங்கினேன், டிக்டாக் பண்ண வாங்கினேன், எல்லாரும் ஏசுனாங்க. நான் கார்லயும் ஆட்டோவிலையும் மெட்ராஸ்ல ஆ ரேஸ் சைக்கிளையும் அதுலயும் அதுலயும் என்ன கூட்டு போய் வந்து நான் அப்படிதான் இப்பதான் கார் வாங்கி வந்திருக்கோம் நல்ல உள்ளங்கிறதுனால. உன்னைய போல தற்கூரி பேசிட்டு நான் தான் பெரிய ஆளு, நீ மீடியாவை பேசுறியே அந்த பையனை கேட்கா. ஆ என்ன பேசுனா அந்த கன்னட சேனல்ல பேசுனா அவன் கை விளங்காது கால் விளங்காது, கை நொடிஞ்சு போகும். ஏ, இல்ல நீலாம் ஒரு டாக்டரால நீ ஒரு டாக்டருங்கிற ஆள் வந்து இப்படி கை விளங்காம போகும் அது போகும் இது போகும் சாபம் விடுறிய, உனக்கு வெக்கம் இல்ல? இம்மா பிசியோதெரபி டாக்டர்னு சொல்லிட்டு நீ வெளியே வீடியோ போடு, அந்த கமாண்ட நானே காரி துப்புறேன் பாரு உனக்கு. விளங்காத பயல, விளங்காத பயல. பிசியோதெரபி டாக்டர் டாக்டர் நீ டாக்டரே கிடையாது. நான் சொல்றேன், நீ சுத்தமான டாக்டரே கிடையாது. அந்த டாக்டருங்கிற ஒரு இதுல வந்து நீ வந்து கக்கூசு கழுவிட்டு வந்திருப்பா. ஆமா, நீ படிச்ச படிப்புலாம் ஃப்ராடு படிப்பா படிச்சிருப்பா. யார்ட்டையாவது நீ காசு கொடுத்து எதுன்னு இது பண்ணிருப்பா தவிர மத்தபடி உண்மையான டாக்டர் படிச்சவங்க ஒன்னே மாதிரிலாம் இப்படி பேசவே மாட்டாங்க. டாக்டருங்கிற படிச்சவங்க எவ்வளவு எவ்வளவு கண்ணியமா இருப்பாங்க, எவ்வளவு இதா இருப்பாங்க. நீ ஒரு இன்றைக்கு பையன் அவன் தெரியாம தான் அந்த பையன் பேசிட்டாலும் அவங்க பேசிட்டாலும் உன் கை விளங்காது கால் விளங்காம போகும், நீ அப்படி போயிருவா இப்படி போயிருவான்னு சாபம் விட்டுறியே. அந்த வீடியோலாம் எடுத்தே இருக்கு இன்ஸ்டாவில இருந்து. ஆ இல்ல ஏ அழுகுன தர்பூசணி.
கேனப்பயல கேனப்பயல அட கேனையன, நீ எவ்வளவு விவரமான ஆளுன்னு சொல்லி யாருக்கும் தெரியும், எனக்கே தெரியும். எனக்கு நீ எவ்வளவு விவரமானு எனக்கு எல்லாம் தெரியும். நான் என்ன சொன்னேன் தெரியுமா? ஆனந்த் என்ன தெரியுமா? அவன் ஒரு கிறுக்கு, அவன் ஏதோ ஒரு ஃபேமஸ்க்கு வராங்க. அதே போல சில சிலவனும் இப்படி இப்படி பேசிட்டு வரானுவ. அவனுக்கு எவனே தெரியல. இன்டர்வியூ பண்றேன்னு சொல்லி இன்டர்வியூவருக்கு சின்ன சின்ன இன்டர்வியூக்கு காசை கொடுத்துட்டு என்ன பேசுங்க என்ன பேசுங்கன்ட்டு ஒரு செலவனும் வரானுவ. ஆ அது யாரும் இல்ல, ஒரே ஒரு ஆள் தான் வந்து கிடக்கான். அவன் அவன் ப்ரொமோஷன் பண்ற உடம்புக்கும் எக்ஸசைஸ்க்கும் அதுக்கும் ப்ரொமோஷன் பண்ணிட்டு கிடக்கான். ஆ அவன் என்ன பேசுறான்? ஜிபி முத்த செவுட்டுல அடிக்கணுங்க. என்ன செவுட்டுல அடிக்க நீ யாருல எனக்கு? அதான் இந்த இப்படி வர்றவன்லாம் வந்து உங்களெல்லாம் இப்படி நீ வாரி இல்ல. இந்த விஜய் ஃபேன்ஸு, இந்த சூர்யா ஃபேன்ஸு, இந்த டேரக்டரோட ஃபேன்ஸு, இப்படி எல்லாருமே சேர்ந்து உங்களை செருப்பை தூக்கி சாணியை தூக்கி மூஞ்சில ஊற்றி அடிச்சாதான் நீங்க திருந்துவிய. இல்லைன்னா இந்த உங்க ஒன்னே போல இன்னும் ரெண்டு பேரும் மூணு நாலு பேர் வந்து நாளைக்கு எல்லா டேரக்டரும் பேசுவோம். டேரக்டர் மதிப்பு போயிரும், ஹீரோ மதிப்பு போயிரும், சிரிப்பு நடிகர் மதிப்பு போயிரும், எல்லா மதிப்பும் போயிரும். நான் நடிகன்னு சொல்லவே இல்லை. நான் நடிகன்னு கிடையாது. நான் ஒரு டிக்டாக்ல வந்தவன் தான், ஒரு இன்ஸ்டாகிராம் வந்தவன் தான், ஒரு யூடியூப்ல ரெட்டர் படிச்சு வந்தவன் தான். என் கண்டென்ட் வந்து எல்லாமே வந்து தனி கண்டென்ட். நான் அடுத்தவங்க கண்டென்ட் எடுத்து பண்ணவே இல்லை. உன்னைய போல அடுத்தவங்க கண்டென்ட் எடுத்து பண்ணிட்டு நான் தான் பெருமை, என்ன வச்சுதான் அவர் வரான்ட்டு அந்த மாதிரி எச்சிக்கால புத்தி நான் சொல்லலை. என்ன புரிஞ்சுக்கோ. இதுக்கப்புறம் நீ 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 இம்ம ஒண்ணு வந்து நீ இப்படி எல்லாத்தையும் பேச பேச நாங்க டிக்டாக்ல இருந்த ஆட்கள், டிக்டாக்ல இருந்து நீ நீ இப்போ வந்து ந நார பையன் தான் நீ. என்ன நாங்க எங்க டிக்டாக்ல வந்து நீ அசிங்கப்படுத்தி எங்களுக்கு ஒரு அவமானம்னா நாங்க சும்மா விட மாட்டோம். அதே மாதிரி சூ- சூர்யா அண்ணன் பேண்ட்ஸு, நம்ம சூர்யா பேண்ட்ஸு, இந்த இந்த மாதிரி ஆட்கள் நடிகர் பேண்ட்ஸு கண்டிப்பா அவனை எங்க கண்டாலும் செருப்பை தூக்கி அடிங்க, செருப்பை தூக்கி அடிங்க, சதியா வந்துருவான். யாராவது ஒரு செருப்பு தூக்கி அடிச்சா சதியா வந்துருவான். நாங்க இது வரைக்கும் நானும் இன்டர்வியூ போயிருக்கேன். நானும் ஏ உன்னோட நான் கணக்கில்லாம இன்டர்வியூ போயிருக்கேன், பிக் பாஸ் போயிருக்கேன், எத்தனையோ நிகழ்ச்சி போயிருக்கேன். ஆனா நான் இப்படி எங்கேயுமே நான் ஒரு நாளும் நான் வந்து இப்படி பேசவே மாட்டேன். உன்னை போல தற்குறி மாதிரி நான் நான் பேச மாட்டேன். இந்த வீடியோ எதுக்கு போடுறேன்னா, நீ இன்னைக்கு ரெண்டு மூணு வார்த்தையெல்லாம் ரொம்ப பேசியிருக்க, அதுக்கு தான் போட்டிருக்கேன். அந்த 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 இன்டர்வியூ எடுத்த பையனை கால் விலங்காத போட்டு கை விலங்காத போட்டு அவன் அப்படி போயிடுவான். அவன் க- கார்ல போயிடுவான், அதுல போயிடுவான், கை விலங்காம போயிடுவான், க- என் கண்காங்க அவன் நாசமா போயிடுவான்னு சொல்றியே. நீலாம் ஒரு ஒரு நீலாம் ஒரு பிசியோதெரபின்னு சொல்லி டாக்டர்னு சொல்லி கண்டிப்பா நீ போடாத. அந்த டாக்டர் சங்கத்துல இருந்தே உன்னை தூக்கி போட்டு விளக்கணும். ஆமா, சரி நண்பர்களே, ஓகே. இம்ம அந்த நாயுமே ஏதாட்டும் அடுத்த பையன் பேசுனா அடுத்தப்ப நாங்க பேசுறோம். ஏன்னா எங்களுக்கு பேச உரிமை உண்டு. அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் இருக்கவங்க பழைய இன்ஸ்டாகிராம் எல்லா ஆட்களும் இப்படிப்பட்ட நாட்களால நம்மளுக்குரிய சில வாய்ப்புகள் வந்து ரொம்ப தட்டி போயிரும். எல்லாருமே கொஞ்சம் மீடியாவில் வந்து பேசியாச்சுன்னா மீடியா உண்மையான மீடியா பழைய ஆட்கள் நீங்க எல்லாருமே கொஞ்சம் தட்டி கேட்டு அவனை செருப்பை தூக்கி அடிங்க. பாக்குறது செருப்பு தூக்கி அடிங்க. அவன் எ- என்னைக்காட்டும் எங்கேயாட்டும் கூட்டத்துக்கு வரட்டு, அவனை கிட்ட உட்கார்ந்தா போல எச்சிக்கால பையன்னு சொல்லி நான் கண்டிப்பா நான் சொல்லுவேன். கண்டிப்பா. ஓகே நண்பர்களே.